வணக்கம். 2 நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு அமெரிக்காவினுடைய ஒரு ஊடகத்திற்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்றார் அப்படின்னா, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையெல்லாம் சவுதி அரேபியாவில், ஏன்னா சவுதி அரேபியாவில் ஏராளமான நிலம் இருக்கிறது இல்லையா, அங்கே ஏராளமான காலி இடங்கள் இருக்கிறதெல்லாம் அங்கே கொண்டு போய் அவர்களை எல்லாம் தங்க வைக்க வேண்டியது தானே, அவர்களுக்கான இருப்பிடங்களை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி நெதன்யாகு சொல்றார். இப்போ சவுதி அரேபியா உடனடியாக இதற்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது. அதாவது ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீனம் என்கிறது ஒரு சுதந்திர நாடு, அந்த கொள்கையிலிருந்து நாங்கள் இம்மி அளவும் மாறப்போறதில்லை. நெதன்யாகு இப்படி பேசிக் கொண்டிருப்பது என்பது கண்டனத்துக்குரியது. ஃப்ரீ பாலஸ்தீன், பாலஸ்தீன் சுதந்திர நாடாகும் வரை இஸ்ரேலுடன் எந்த விதமான ஒட்டும் உறவும் நாங்கள் வைத்துக் கொள்வதில்லை என்று அதிரடி உத்தரவை சவுதி அரேபியா நேற்றைய தினம் பிறப்பித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல நெதன்யாவுக்கும் ட்ரம்புக்கும், ஏன்னா ட்ரம்பும் சொல்றாரு காசாவை முழுமையாக நாங்கள் துடைத்தெடுப்போம், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் நாங்கள் வெளியேற்றுவோம், வெளியேற்றிட்டு ஊர் உலகத்தில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்காரங்களுக்கெல்லாம் நாங்கள் கூறு போட்டு விற்போம் அப்படின்னு ட்ரம்ப்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கிறான். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த இடத்துல இந்தியாவுடைய தேசத்தந்தை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னதுதான் ட்ரம்புக்கும் நெதன்யாகுக்கும் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த நேரத்தில். ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பேரே ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. ஏன்னா பாலஸ்தீன் யாருக்கு, பாலஸ்தீன் காசாவை அமெரிக்காக்காரன் சொல்கிறான், இது இஸ்ரேல்காரன் சொல்கிறான், இது உண்மையிலே இது யாருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இப்போ பெரிய அளவில் உருவாகி இருக்கு. அவங்களுக்காக சொல்கிறேன், காந்தியார் சொல்கிறார், பிரிட்டன் ஆங்கிலேயர்களுக்கு பிரிட்டன் எப்படி சொந்தமானதோ, பிரெஞ்சுக்காரர்களுக்கு பிரான்ஸ் எப்படி சொந்தமானதோ, அதே போன்று பாலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய காசா என்று சொல்லக்கூடிய பகுதி என்பது அரபு மக்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அன்றைக்கே அவருடைய ஹரிஜன் பத்திரிகையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு இன்னொரு செய்தி கூட வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறது. அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் காசாவில் மீண்டும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். உடனடியாக ஹமாஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கைதிகள் பரிமாற்றத்திற்கான ஒரு ஒப்பந்தம் இருந்து இல்லையா, அதை உடனடியாக நிறுத்தி இருக்கிறது ஹமாஸ். அப்ப நான் என்ன, நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ஒன்று இருக்கிறது. பாலஸ்தீனத்தில் காசாவில் அமைதி திரும்பாத வரையிலும், காசா மக்கள் நிம்மதியாக தூங்காத வரையிலும் இஸ்ரேலால் நிம்மதியாக தூங்கவே முடியாது. அது எந்த காலத்திலையும் நடக்க போறதில்லை அப்படிங்கிறது ஓரளவுக்கு இந்த சம்பவங்களை தொடர்ந்து பார்த்தவர்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப பாருங்களேன், போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலுவையில் இருக்கும்போது அவற்றையெல்லாம் மீறி அங்க போய் மீண்டும் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய 90% கட்டிடங்களையும் இடித்து தரைமட்டமாக்கி விட்டார்கள். எல்லா வாழ்விடங்களையும் நாசமாக்கி விட்டார்கள். இப்பந்தான் போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்ததற்கு பிறகு அங்கே சிறு சிறு உதவிகள் உள்ளே செல்ல ஆரம்பித்தன. மக்கள் தங்களுடைய பழைய இருப்பிடங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மீண்டும் இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை அங்கே தொடுத்து விட்டிருக்கிறது என்றால் பாருங்களேன். அப்ப இவர்களுடைய திட்டம் என்ன? ட்ரம்பு நெதன்யாகு சேர்ந்து புதிய திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அது எப்படி அந்த மண்ணை உலகத்தில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் வியாபாரிகளுக்கு தாரை வார்ப்பது? ஏன்னா ட்ரம்புங்கிறது ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரி. ரியல் எஸ்டேட் வியாபாரி பிரதமராக வந்தால் என்ன பண்ணுவான்? ஒரு நாட்டினுடைய அதிபராக வந்தால் என்ன பண்ணுவான்? அவன் அவனுக்கு தெரிந்த நிலத்தை எல்லாம் கூறு போட்டு விற்பான், அடிமாட்டு விலைக்கு விற்பான், புரோக்கராக வேலை செய்வான். இதுதானே நடக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.